பஞ்சாப் அணிக்கு எதிரான ஐபிஎல் தொடரின் இரண்டாவது லீக் போட்டியில் டெல்லி டேர்டெவில்ஸ் அணி கேப்டன் காம்பீர் பதினாறாவது முறையாக ரன் அவுட் ஆகி அசிங்கப்பட்டார். இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டு முதல் உள்ளூர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரான இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் நடக்கிறது. இந்த ஆண்டுக்கான தொடர் நேற்று துவங்கியது. இந்நிலையில் சண்டிகரில் நடந்த இரண்டாவது லீக் போட்டியில் காம்பீர் தலைமையிலான டெல்லி டேர்டெவில்ஸ் அணி அஸ்வின் தலைமையிலான கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற பஞ்சாப் கேப்டன் அஸ்வின் முதலில் ஃபீல்டிங்கை தேர்வு செய்தார். இதையடுத்து களமிறங்கிய டெல்லி அணிக்கு கேப்டன் காம்பீர் அரை சதம் அடித்து ஆறுதல் அளித்தார். இருந்தாலும் முஜிபின் மிரட்டலான த்ரோவில் காம்பீர் ரன் அவுட் ஆனார். இதன் மூலம் ஐபிஎல் அரங்கில் பதினாறாவது முறையாக ரன் அவுட் ஆகி சோகமான சாதனையை படைத்துள்ளார் காம்பீர்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.